Hi friends, welcome to S K N Salem karate Nataraj YouTube channel. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி பக்கத்தில் இருக்கிற வைகுந்தம் பகுதியில் இருக்கிற தீரன் சர்வதேச மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு வகையான சாகச முயற்சியாக ஒரு பையன் செய்ய போகிறான். என்ன செய்ய போகிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் டைம் வச்சு அந்த ஒரு நிமிஷத்தில் நிற்காம நான் ஸ்டாப்பாக நிறைய பஞ்சு செஞ்சு இந்த தம்பி சாகசம் பண்ண போகிறாரு. என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவரை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். தம்பி, உங்கள் பேர் என்ன? லோகித். எத்தனாவது படிக்கிறீங்க? ஃபிஃப்த்தா? சிபிஎஸ்சியா மெட்ரிக்கா? நீங்கள் மெட்ரிக்கில் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பஞ்ச் பண்ண போகிறீங்களா? எவ்வளோ நாளாக கிளாஸ் போயிட்டுருக்கீங்க? சிக்ஸ் வீக்காக போகிறீங்களா? ஒரு ஆறு வாரம் தான் கிளாஸ் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது ஒன்று சாதிக்கணும் ஒரு ஆர்வம் வந்திருக்கு, அப்படி தானே? கராத்தேனா உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டா? ஸோ ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்க்கலாமா? பஞ்ச் பண்ணுவீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் டைம் நோட் பண்ணிக்கலாமா? ஓகே, ரெடியா? இப்போ நம்ம லோகித் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ரெடி லோகித்? ரெடியா? Ready, start. One two three start. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தி நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது அறுபது அறுபத்தொன்று அறுபத்திரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது எழுபது எழுபத்தொன்று எழுபத்திரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தேழு எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தேழு எண்பத்தெட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி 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 நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு நூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி மூணு நூற்றி நாலு நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி எட்டு நூற்றி ஒம்பது நூற்றி பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்திரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது எழுபது எழுபத்தொன்று எழுபத்திரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தெட்டு எழுபத்தொம்பது எண்பது எண்பத்தொன்று எண்பத்திரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தாறு எண்பத்தேழு எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது தொண்ணூறு தொண்ணூற்றி தொண்ணூறு. டைம் ஓவரா? Okay, stop stop. நூற்றி தொண்ணூற்றி நாலு பஞ்சஸ் பண்ணியிருக்கான் ஒரு நிமிஷத்தில். தம்பி, உனக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கள் தம்பிக்கு. ஒரு நிமிஷத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு பஞ்ச் பண்ணியிருக்காரு நம்ம லோகித். இந்த மாதிரி குழந்தைங்க இந்த மாதிரி அசாத்தியமான திறமைகள் நம்ம வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம தீரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் நம்ம லோகித் ஃபிஃப்த்து படிக்கிற பையன் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு பஞ்ச் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து S K N Salem karate Nataraj YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.